இருப்பாங்க. ஊர் தெருவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க. ஊர் தெருவில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க. அப்படியே நம்ம காலனி பக்கம் வந்து பார்க்கும்போது எல்லா கம்பெனிங்கள்லையும் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறது, எல்லா கம்பெனிங்களையும் லோடு ஏற்றுறது, எல்லா கம்பெனிங்களையும் கான்ட்ராக்ட் வேலை செய்கிறது, எல்லா துணி கடை நகை கடைங்கள்லேருந்து செக்யூரிட்டி பாடி கடை செக்யூரிட்டி வேலையை செய்கிறவங்க, ஹோட்டலுங்களை எச்சலை எடுக்கிறவங்க, ரோடை பெருக்கிறவங்க, காவா தள்ளுறவங்க, எல்லா வேலையுமே ரொம்ப கீழ்நிலையான வேலைகளை நம்ம ஆளுங்க செய்கிறாங்க. இதை பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்த நிலைமையை மாறணும் அப்படின்னு சட்டத்தில் வந்து எல்லா உரிமைகளும் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். சட்டத்தில் வந்து நம்மளுக்கான எல்லா உரிமைகளும் கொடுத்துருக்கிறார்.
கொடுத்துருக்குறேன்.
இந்த எந்த உரிமையும் இது வரைக்கும் ஆட்சி செஞ்ச திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ரெண்டுமே வந்து நமக்கான உரிமைகளை என்ன பண்ணல, தரல. இப்போ பதிமூணு நாளாக போராட்டம் நடந்தது. பதிமூணு நாள் போராட்டத்தில் அண்ணா திமுக கட்சி சார்ந்தும் யாருமே இங்கே வரல. இப்போ ஆளுங்கட்சி திமுகல.